இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இனிதான நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 27வது அதிகாரம் 10வது வசனம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே கொடுமையிலும் பயங்கரமான கொடுமை என்ன என்று பார்க்கிற பொழுது, தன்னை நம்பி வந்தவர்களை கைவிடுவதுதான். சிலரை பாருங்க, நாம் செய்தித்தாள்களிலே கூட பார்த்திருக்கிறோம், பெற்ற பிள்ளைகளை கூட அப்பவே குப்பை தொட்டியில் போட்டு விட்டு போகிறார்கள். இந்த காலத்துல அதிகமான சம்பவங்கள் அப்படி நடக்குது. இன்னும் சிலர் கட்டின மனைவியை நம்பி வந்த மனைவியை விட்டு விட்டு போறாங்க. இந்த மாதிரி உங்களை நம்பி இருக்கிறவர்களை நீங்க கைவிட்டீர்கள் என்றால் இந்த வேளையில நீங்கள் மனம் திரும்புங்கள். இல்லை என்றால் வரும் நாட்களிலே உங்கள் வாழ்க்கை கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கைவிட்டதன் நிமித்தம் யாரெல்லாம் கண்ணீர் வடித்தார்களோ அது எல்லாமே உங்கள் வாழ்க்கையிலே பலனாய் வரும். மறந்து போகாதீர்கள். எதிர்காலத்திலே நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பீர்கள். மனம் திரும்பி வாழ்ந்தீர்கள் என்றால் நீங்கள் ஆசீர்வாதமாக்கப்படுவீர்கள். அதே நேரத்தில் உங்களை யாராவது கைவிட்டாங்கன்னா நேரா ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து விடுங்கள். அவர் உங்களை கைவிட மாட்டார். உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறவராக காணப்படுகிறார். வேதம் என்ன சொல்லுகிறது? ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிரியமான தேவ பிள்ளைகளே, கைவிடப்பட்ட உங்களை கர்த்தர் சேர்த்துக் கொள்வார். சேர்த்து கொண்ட உங்களை அவர் உயர்த்துகிறவராக இருக்கிறார். யோசேப்பை அவன் சகோதரர்கள் கைவிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் கைவிடல. கைவிடாம அப்படியே பாதுகாத்து வைத்திருந்தார். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் யோசேப்பை கைவிட்டார்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் அவனை உயர்த்தினார். அவர்கள் எல்லாரும் யோசேப்பின் உதவியை தேடி நாடுகிற விதத்திலே கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டார். இந்த காலை வேளையிலே உங்களிடத்தில் சொல்லுகிறேன், உங்களை கைவிட்டவர்களுக்கு முன்பாக நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள், ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். யார் உங்களை கைவிட்டாலும் ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை சேர்த்துக் கொள்வார். ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? தேவன் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நீர் ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனத்தை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்கப்பா. இந்த வார்த்தையின் மூலமாக அநேக மக்கள் பயன்பட நீர் உதவி செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் கேட்ட இந்த வார்த்தையின்படி கர்த்தர் எங்களை சேர்த்து கொண்டு உயர்த்துவீராக அப்பா. யோசேப்பை போல கர்த்தர் எங்களை மேன்மைப்படுத்துவீராக. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவருடைய வாழ்க்கையிலே உயர்த்துவீராக ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாட்களிலே சுகமில்லாமல் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் அநேக மக்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்பா. ஒரு விசை அவர்களோடு இரங்கும் ஆண்டவரே. உம்முடைய அற்புதம் செய்கின்ற கரத்தினால் நீர் அவர்களை தொடுவீராக. அவர்களை தொட்டு நல்ல சுக பலம் ஆரோக்கியம் கட்டளையிடுவீராக ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரையும் நீர் கைவிடாமல் பாதுகாத்தருளும் சுவாமி. தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை தாங்கும் ஆண்டவரே. நல்ல ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் கொடுத்து நீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும் சுவாமி. நல்ல மதிப்பெண்களோடு எல்லா பிள்ளைகளும் வெற்றி பெற வேண்டிய கிருபையை நீர் கொடுத்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் ஊழியங்களை தாங்கும் அப்பா. அவர்கள் தூர தேசங்களிலே உம்மை அறியாத மக்களிடத்திலே சென்று உம்முடைய வசனத்தை போதித்து தியானித்து ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்திலே வழி நடத்தி கொண்டிருக்கின்ற கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியுங்கப்பா. எந்தவித கடினமான சூழ்நிலைகளிலும் தீங்கான காரியங்களும் எதுவும் அவர்களை அணுகாதபடி, சத்துருவின் கிரியைகள் அவர்களை அணுகாதபடி ஆண்டவரே நீர் மறைத்து அவர்களை பாதுகாத்தருளும் அப்பா. அவருடைய ஊழியங்களை நீர் தாங்கும் ஆண்டவரே. அவர்கள் மூலமாக அநேக ஆத்மாக்கள் ரட்சிக்கப்பட கிருபை தாரும் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபை நிழலிலே, உம்முடைய சிலுவை நிழலிலே நீர் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்கப்பா. இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை சந்திக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இதுவரையும் அவர்களை நீர் பாதுகாத்து வழிநடத்தி வந்ததுக்காக நன்றி சுவாமி. அவர்கள் புது வருடத்திற்குள் பிரவேசிக்கின்ற பொழுது ஆண்டவரே, புதிய நன்மைகளையும் புதிய புதிய ஆசீர்வாதங்களையும் அவருடைய வாழ்க்கையிலே கண்டுகொள்ள வேண்டிய கிருபையை கொடுத்தருளும் சுவாமி. ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. தாழ்த்துகிறேன். கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன் அப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.